தம்பி சிவகாசி வந்தாச்சு.
அண்ணே ஆமாண்ணே,
வெடி என்ன பயங்கரமா இருக்கு ஐயா.
வேற லெவல்ல இருக்கா?
கடை பேரு தெரியலையா.
கடை பேரு தான் Cobra crackers.
Cobra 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 crackers பேரே வித்தியாசமா இருக்கு ஐயா.
Crackers crackers. ஆமாண்ணே, நல்லா நோட் பண்ணிக்கங்க அண்ணே. பேர் மட்டும் இல்ல, கடையில எல்லா பொருளுமே வித்தியாசமா இருக்கு. புதுசா தீபாவளிக்காகவே இறக்கியிருக்காங்க.
அடாடாடா, ஆ நம்ம பிள்ளைகளெல்லாம் வாங்கிட்டு போயிட வேண்டியதே.
ஆமாண்ணே, இங்க மத்த கடையில மாதிரி தொண்ணூறு பர்சன்டேஜ் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மக்களை ஏமாத்துறதுக்கு வேலையே கிடையாது.
அப்புறம்
நியாயமான ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். நீ ஐம்பது பர்சன்டேஜ்.
ஐம்பது பர்சன்டா? என்னையா சொல்ற?
ஆமாண்ணே, பிரைஸ் எல்லாம் இப்ப என்னென்னு கடை ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
பாத்துருவோம்.
ஆமாண்ணே, மக்களுக்கு சொல்லணும்ல, வேலை எல்லாத்தையுமே ஓப்பனா சொல்ல போறோம்னே.
விலையெல்லாம் சொல்லிடுவாங்களா?
இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு
ஏ இங்கே வரியா? நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு மாடு பயங்கரமா இருக்கு. இங்க வரியா? இதாரியா சோட்டா பீமா?
இங்க பாருங்க ஜோ, இங்க பாருங்க ஜோக்கரு,
சரி சோக்கு இதானே இதாரியா?
அவர் ஹல்க்குனே.
ஏன் ஆத்தாடியாது பயங்கரமா இருக்கையா.
பட்டாசெல்லாம் வேற மாதிரி இருக்கு.
வா அந்த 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 அண்ணன் உணர் அண்ணே வாணே. அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கண்ணே.
அண்ணே மதுரையிலேருந்து வர்றோம் நாங்கள்.
வாங்க வாங்க வாங்க.
சிறப்பாக உங்கள் கடையை இப்போ தம்பி சொன்னாப்புல நேர அடிச்சா முடிச்சு வந்து இறங்கிட்டோம்.
ஆமாண்ணே,
இங்கே இந்த தீபாவளிக்கு உங்கள் கடை பட்டாசே வெடிக்க போகிறோம்.
வாங்க வாங்க.
கண்டிப்பா
கடை பேர் தான் வாயில டக்குன்னு வரும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்கள் பேர் என்ன?
Cobra crackers.
Cobra Cobra crackers பயலுகடா.
crackers.
Okay அண்ணே, எங்களுக்கு பிரைஸ் மட்டும் சொல்லுங்கண்ணே. அண்ணே என்ன பெப்சி
ஆ, இது பெப்சி இல்லைண்ணே,
இன்றா குடுறா. ஆ
அண்ணே டின்னுண்ணே, வாட்டர் மிலான்
பெப்சி இல்லைண்ணே, இது டின்னு. இதுலேருந்து நீங்கள் இது ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணீங்க, ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு கிராக்லிங் ட்ரீ மாதிரி ஒன்று வரும் உங்களுக்கு.
ஆ கிராக்கில் இட்லியா?
ஆமாண்ணே, இதுலேருந்து கலர் கலர்
இட்லியா?
புஸ்வான மாதிரிண்ணே.
கலராக வரும். இதில்
என்னையா சொல்ற?
ஆமாண்ணே, கலர் கலரா வருமா?
கலர் கலராக வரும். இதுல எண்பது
நீங்க வாட்டுக்கு எடுத்து குடிச்சு விடாதீங்கண்ணே.
சரி ரைட்டு.
ரூபா தான் இதோட ரேட்டு, ஒன்லி எண்பது ரூபா தான்.
வெறும் எண்பதா?
ஆமாண்ணே.
ஒரு எண்பதை கட்டுங்க பார்சல். எண்பது வேணா ஒரு நூறு.
ஓகேண்ணே, என்னங்கண்ணே வச்சுக்கோங்க.
ஏய் இங்க வர ட்ரெயினா
ஆமாண்ணே.
அண்ணே ட்ரெயின் அது நல்லா பாருங்க, பஸ்ஸு.
அண்ணே இது பஸ்ஸுண்ணே இது.
பஸ்? ஐயோ அப்ப என்ன சொல்றீங்க?
ஆமாண்ணே, இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு விளையாடுற பஸ்ஸு கிடையாதுண்ணே.
ஆ ஆ
இதுலையுமே நீங்கள் வச்சீங்கன்னா மூணு இடத்துலையுமே வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும்.
அப்படியா?
ஓ,
ஃபங்க்ஷன் ஆகுமா?
இதுவுமே சூப்பராக இருக்கும். ஆமாங்கண்ணே, மூணு இடத்துலையுமே ஸ்பார்க்
ஸ்பார்க் வரும்ன்றாங்க.
வண்டி கிளம்பிருமா?
வரும்ண்ணே. ஆமாண்ணே, மூணு நீங்கள் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும்.
என்னன்னே சொல்றீங்க?
நைட்டு வச்சீங்கன்னா பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கும்,
ஆ
நீங்க ரொம்ப நேரம் அது வெடிக்கும்னே, அதை வச்சு நீங்க
சூப்பராக இருக்கும்.
ஏய் இங்க ஒரு லாலிபப்பு, இது விலை
பாத்துட்டே இருக்கலாம்.
லாலி
எவ்வளோண்ணே?
அண்ணா ஒரு டூ
இது டூ ஃபிஃப்டினே.
டூ
ஃபிஃப்டி தானே.
டூ ஃபிஃப்டியா?
ஃபிஃப்டி தானா?
ஆமாண்ணே
சரி இதுல ஒரு அஞ்சு கட்டுங்கண்ணே. இது லாலிபப்புட்டே சாப்பிடலாம்.
ஆமாண்ணே, எடுத்துக்கலாங்க.
நாலு பொண்ணு குல்பி, அது லாலிபப்பு குல்பி.
அண்ணே குல்ஃபினே.
ஏன்னா என்னண்ணே குல்பி?
என்னண்ணே இது குல்ஃபி தானே, உங்களுக்கு இதெல்லாம் சாப்பிட்ற ஐட்டம் கிடையாது.
ஆ அப்புறம்
இது வந்து நீங்கள் வெடிக்கிற ஐட்டம்.
அண்ணே குல்ஃபினா ஐஸ் பெட்டியில இருக்கும், இது
இது இந்த வருஷம்
ஆமா
அட்டை பெட்டியில இருக்கு, வாய் வந்து போயிரும்னே.
இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த வருஷம் வந்து
ஏ குச்சியில வச்சுடா.
அண்ணே குல்ஃபினா குச்சி இருக்கணும்ல,
குல்ஃபி.
பரவாயில்லையடானே, பயங்கரமா.
ஆமாண்ணே, நீங்கள் இதை பற்ற வச்சீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஸ்பார்க் வரும்.
ஸ்பார்க் வருமானே. சும்மா கையிலேயே பிடிச்சிக்கலாமா?
என்ன நீங்க எப்படி கையில வச்சு விளாண்டுக்கலானே.
கையிலே வச்சுக்கலாண்ணே.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்
ஏய் அப்ப இந்த வருஷம் என் பிள்ளைகளுக்கு இங்கதான் வெடி வாங்குறேன் தம்பி.
கண்டிப்பானே,
இந்த வருஷம் தீபாவளியா நம்ம கொண்டாடுறோம், அவ்வளவுதான்.
நம்ம கோபுரா கிராக்கர்ஸ் எல்லாம் கொண்டாடுறோம். அடுத்துனே
ஆமாண்ணே, சூப்பராக இருக்கும்.
ஏய் வெடிச்சு பாத்துருவோம் அப்பங்களுக்கு, வெடிச்சு பாத்துருமே.
இது மாதிரி கண்டிப்பா போகும்போது வெடிச்சு பாத்துருவோம்னே,
அதான் வெடிச்சு பார்த்து வாங்குவா.
கண்டிப்பா பாருங்கண்ணே.
மக்களுக்கு வெடிச்சு பார்த்து காப்பா
கண்டிப்பாண்ணே,
ஓகே ஓகே.
காட்டுறோம்.
எல்லாமே வெடிச்சு பார்த்து வாங்க எல்லாமே.
இது என்ன பொம்மை குட்டி?
ஆமாண்ணே, இதெல்லாம் நீங்கள் ஆண்ட்ராய்டுன்னு பார்த்துருப்பீங்க.
அண்ணே ஆண்ட்ராய்டுன்னு போட்டிருக்கு,
ஆண்ட்ராய்டு.
ஆமாண்ணே, ஆண்ட்ராய்டுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து சவர்ண்ணே, எதுவுமே ஹேங் ஆகாதுண்ணே.
ஹேங் ஆகுதுலண்ணே.
ஆ ஓ, ஹேக்கரா?
ஹேக்கர் மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ஆமாண்ணே, சூப்பராக இருக்கும். இதுவுமே சவர் ஐட்டம் தான் உங்களுக்கு.
இது ரேட்டு?
இதுவுமே டூ ஃபார்ட்டி தானே உங்களுக்கு.
என்னன்னே சொல்றீங்க?
இதுல எத்தனை பாக்ஸ் எத்தனை வெடி இருக்கு?
நாலு பீஸ் இருக்குண்ணே உங்களுக்கு.
நாலு பீஸ் இருக்குமா?
ஆஹா, அப்படியாண்ணே?
ஆமாம், ஃபோர் இன் ஒன்று. ஆமாண்ணே, சூப்பராக இருக்கும். கலர் ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வெடிக்கிறதுக்கு.
ஏய் அங்கே வர்றா, அது என்னடா முயலா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்னடா அது மயில்?
அண்ணே மயிலுண்ணே, முயல் இல்லைண்ணே.
நான் வேற மயில போய் முயல்ன்றா. என்ன
ஏன் நானே எடுக்கிறேன், நானே எடுக்கிறேன்.
எடுங்க எடுங்கண்ணே. அது என்னண்ணே டூ இன் ஒன்னு போட்டிருக்கு, ஸ்பெஷல் ஒண்ணுண்ணே.
எட்டா நீங்க தான் எடுத்தானே, வேற வழியில எட்டாதுண்ணே எங்களுக்கு.
ஆமாண்ணே, இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபங்க்ஷன் தான் வந்து பார்த்துருப்பீங்க.
ஆமா, ரெண்டு ஃபங்க்ஷனா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு. ரெண்டு ஃபங்க்ஷன் வரும். டைமிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் உங்களுக்கு டைமிங் வரும்.
எப்படி பத்தாக்குதுண்ணே?
இதில் வந்து நீங்கள் இங்கே வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு அஞ்சுமே பார்த்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக இதாகி மயில் தோகை மாதிரி வரும்.
ஆ
சூப்பராக
அண்ணே நான் அண்ணே
ரைட்டு.
இருக்கும் உங்களுக்கு.
அண்ணே சொல்றதெல்லாம் கரெக்டு தான். இந்த மாதிரி மயில் சின்னதே ரேட்டு வெளியில கூட சொல்றாங்க.
ஆ
இது எப்படியும் கூட சொல்லுவாங்க.
ஆ எவ்வளோ ரேட்டு?
ரேட் எவ்வளோன்னு கேளுங்க.
ஜஸ்ட் நானூற்றி பத்து ரூபா தானே.
என்னண்ணே சொல்றீங்க?
நானூத்தி பத்து ரூபா தானா? என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாண்ணே, அவ்வளோதானே ரேட்டு உங்களுக்கு.
இவ்வளவு பெரிய மயிலா இருக்கு.
அதுவுமே டூ இன் ஒன் ஃபங்க்ஷன்ஸ் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ஃபுல் கிராக்லிங்னே.
ஆமாம்
ஃபுல் கிராக்லிங்
அப்படியே மயில மாதிரியே வெடி வந்துடுறேன்.
பர்பிள் பாருங்கண்ணே, பர்பிள் பர்பிள்
பர்பிள்
பர்பிள் கலர்ல வருமா?
கலர்ல வரும்னே.
வேற லெவலுக்கா. அண்ணே அங்க பாருண்ணே, கோல்டு ஃபில்டரு சிசர்லாம் வச்சிருக்காங்க.
என்னது? என்னண்ணே சீரட்லாம் வச்சிருக்கீங்க?
அண்ணே,
என்ன சிசர் புல்ட்டு? என்னோட சிசரு இது என்னது?
ஆமாண்ணே.
இது ஸ்மோக்குனே, ஸ்மோக்கு தெரியலையானே உங்களுக்கு?
இது என்ன? இது என்னடா கிங்ஸா?
தெரியாதானே?
கிங்ஸ் கோல்டு.
ஐயோ, நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை. இது வாங்கி பாண்டா கொடுத்துட்டு ஒரு ரெண்டு சீட் அடிக்க விடுவாங்க, அது பத்த வச்சு விடுவா.
ஆமா வச்சுக்கிறேன். பத்த வச்சா புகைய விட்டா பவர் கிக்குன்னு.
ரொம்ப நேரம் வச்சிருக்கலானே.
இது எவ்வளோண்ணே?
அண்ணே, இது ஸ்மோக்கு கிடையாது.
ஆ
ஆ
நீங்கள் நீங்கள் பிடிக்கிற மாதிரி ஸ்மோக்கு கிடையாது. இது கையில் பிடிக்கிற ஸ்மோக்கு.
ஓ அப்படியா?
இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் புகை.
ஆமாண்ணே, இது நீங்கள் ஆமாம் அதே தானே.
ஓ ஆ ஓகே
நீங்கள் கையில் வச்சீங்கன்னா மூணு மூணு பீஸ் இருக்கும் உள்ளமே. மூணுமே வேறு வேறு கலரு உங்களுக்கு வந்து. இது வந்து ரேஸ்மா பிராண்டில் வரும்.
ஓகே.
பேக்கிங்காக சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷனுமே அருமையாக இருக்குங்க.
இந்த ஸ்மோக் எதுவும் கெடுதல்லாம் இல்லைல்ல ப்ரோ?
ஆ அதெல்லாம் கிடையாது. இது
சூப்பர் சூப்பர்.
சரி சரி
நல்ல ஒரு இதுதான்,
ஏய்
ஓகே.
உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆடா லூசு போல. இது எனக்கு விலையை கேள்றா எவ்வளோன்னு?
அண்ணே ரேட் எவ்வளோண்ணே இது?
ஜஸ்ட் ஒன் எயிட்டி ருபீஸ் உங்களுக்கு.
ஒன் எயிட்டி ஒன்னானே.
ஒன் எயிட்டி தானா?
இதுல எத்தனை இருக்கு?
ஒன்று மூணு பீஸ் இருக்குண்ணே
மூணு பீஸ் இருக்குண்ணே.
மூணு பீஸ் இருக்கும்.
உங்களுக்கு.
மூணு. Right, okay. அங்கே அப்படி திரும்பி லாலிபப். என்னடா இது?
ஆ லாலிபப்பு.
என்ன என்னண்ணே லாலிபப்பு இவ்வளவு பெரிய லாலிபப்பா இருக்கு?
அண்ணே எவ்வளவு பெரிய லாலிபப்பா இருக்கு
இதை அங்க வைங்கக்கா. ஐயோ அப்ப என்ன மூணு லாலி? என்ன இது எவ்வளோ லாலிபப்பு?
என்னங்கண்ணே என்னங்கண்ணே
டேய் சாப்பிட்றா, வீட்டு பிள்ளைகள் கொண்டு வாடா.
அண்ணே? இது வாங்கி வாயிலேயே வெடிச்சிரும்னே.
வெடிக்குமா?
ஆமாண்ணே, பட்டாசு கடையில
இதையும் வெடிக்குமானே?
இது வெடிக்க சாப்பிட்ற ஐட்டம் கிடையாது.
லாலிபப்புனா. ஆ
எங்க பூரா
இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் வச்சு வெடிக்கிறதுனா உங்களுக்கு இதில் கை வச்சாலும் இந்த வர்ற ஸ்பார்க்லரில் கை வச்சாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது,
ஓ ஆ கையில சுடாது.
இது பாப்கார்ன் மாதிரி பொறி பொறியா பொரியுனே.
சுடாது.
ஓ
ஆமாம், நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு
புரியலையே. பூரா தீன்
எல்லாம் திங்கிற
ஃபங்க்ஷன்.
தீன் பண்ணமா வெடிக்க வைக்கிறேனே.
ஐட்டமா வச்சிருக்காங்க. நீங்க வாட்டுக்கு தின்னு விடாதீங்க, வெடிச்சிட போது.
ஏய் இந்த இருக்கா பால் டப்பாய மாதிரி ஒன்று எடுத்து போம்டா.
பால் டப்பா இல்லனே, இது ஏதோ வாட்டர்
என்னண்ணே இது?
இதுதான் வாட்டர் குயின்னு.
குயின்னு போட்டிருக்கு.
வாட்டு குயினா?
ஆமாண்ணே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்வெல் பிராண்டோட வாட்டர் குயின்னு.
உள்ள இருந்து தண்ணி வருமானே?
ஆ இது எப்படி பத்த வைக்கிறது?
தண்ணியில் வராதுண்ணே. இதுவுமே பார்த்தீங்கன்னா சவர் ஐட்டம் தான்.
ஆ
ஓ
உங்களுக்கு கை வச்சிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா
அண்ணே, இந்த பெரிய பெரிய நாடகத்துல எல்லாம் ரெண்டு பக்கம் நெருப்பு வச்சிருப்பாங்க, நடந்து வருவாங்க.
ஆமா ஆமா.
இல்ல நெருப்பு பட்டாலும் ஒண்ணாகாது, ஒண்ணுமே
ஓ இது விட்டா ஒன்றும் ஆகாது.
ஒன்றுமே ஆகாதுண்ணே.
ஆகாது.
நீங்கள் கை வச்சுக்கலாம், விளாண்டுக்கலாம், ரீல்ஸ் எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அண்ணே இது ஏதோ பிளேட் இல்லனே, அது
ஏய் இங்க யார பிளேட்டா? ஆ
அது ட்ரெயினுண்ணே, மெட்ரோ ட்ரெயின்.
மெட்ரோன்னு போட்டிருக்கு.
நீங்க சென்னையில தானே மெட்ரோ பாத்துருப்பீங்க, சிவாசில பாத்திருக்கீங்களா?
சிவகாசில எல்லாம் மெட்ரோ இல்லக்கா, போய் சொல்லாதீங்க.
இல்லை, எங்க முத முத பாக்குறேன்.
அதுதான் இந்த இருக்கு பாருங்கண்ணே.
இது மெட்ரோ அண்ணே என்னண்ணே சுத்தி எவ்வளோண்ணே?
என்ன சொல்றீங்க?
ஆமாண்ணே, இதுவும் அதே தான், டூ ஃபார்ட்டி தானே உங்களுக்கு.
என்னண்ணே வெடியெல்லாம்?
அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஃபங்க்ஷன் வரும்ண்ணே.
ஆ
இது பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு கிராக்லிங்கில் வரும்.
மனோஜ் வேசு என்னடா
சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இந்த வட்டம் தீபாவளிக்கு நம்ம வைக்கிற வெடியை நமக்கே தெரியலையே, வாங்குறவங்களுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கேனே.
நடக்குது? மெட்ரோ தான். ஆடா பாருங்கடா.
இங்க பாருங்க ஐபிஎல்
ஏய் என்ன ஐபிஎல் மேட்ச் தொங்க விட்டீங்க?
என்ன கிங்ஸ் லெவல் பஞ்சாப், சிஎஸ்கே இருக்கு, ஆர்சிபி இருக்கு, ஆர்ஆர் இருக்கு, மும்பை இருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அஞ்சு தடவை கப் எடுத்த நம்மளும் இருக்கோம், ஒரு தடவை கப் எடுத்த ஆர்சிபி இருக்கு. என்னடா இது?
அண்ணே, ஆனால் இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் வந்து ப்ராடக்ட் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா சவர் தான்.
சூப்பர்ண்ணே. ஆ
டைமிங் சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ண்ணே, அஞ்சு கலர் இருக்கும்.
என்னண்ணே முன்னாடி டீமு பின்னாடி பிளேயர்ஸோட நம்பர்லாம் இருக்கு.
ஆமாண்ணே, எல்லாமே இருக்குண்ணே உங்களுக்கு.
ஏழு தோனி ஃபேன் நானு. இது எப்படி ப்ரோ?
சில இதுவுமே பார்த்தீங்கன்னா மேலே இங்கே உங்களுக்கு வச்சிங்கன்னா இது சவர் மாதிரி வரும்.
ஓ அந்தந்த டீமோட கலர் வருமா?
ஆ டீம் இது. ஆமாண்ணே, இது அஞ்சுமே மல்டி கலர் உங்களுக்கு.
மல்டி கலர் தானே
மல்டி கலர் வேற மாதிரினே.
ஆமாண்ணே, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
அண்ணே
ஃபங்க்ஷன்
ரேட்டு எவ்வளவு கேளுப்பா நீ? என்னப்பா இது
ரேட்டு ரேட்டு சொல்லுங்கண்ணே.
just two ninety rupees.
தொண்ணூத்தொன்னு ரேட்டை கேளுப்பா.
டூ நைன்டி தான்,
ஆமாண்ணே
டேய் பாண்டா எங்கடா இருக்கியா?
டூ நைன்டி தானா?
தொலைஞ்சு போய் வந்து சொல்றேன்.
அண்ணே அண்ணே வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே.
உனக்கு தான் வெடி வைக்கிறது எங்க
வணக்கம் வணக்கம்.
ஏ இல்ல இல்ல,
உனக்கு
உனக்கு?
இது என்ன இது என்ன ஏன் படத்தை போட்டிருக்கீங்க இங்க?
ஏய் பாண்டா கரடி
ஆ,
இது. இது நீங்க என்ன பாரு, நீங்க என்ன, உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் பிளாக் பாண்டா, கும்பு பாண்டாவா?
இது வந்து கும்பு பாண்டா.
இது எப்படி வெடிக்குமா வெடிக்காதா?
பாண்டா என்ன பை
ஆமாண்ணே. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவர் ஐட்டம் தான்.
ஆ
ஆ,
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலுமே அஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருண்ணே, தனித்தனி கலரு.
சவர் ஐட்டமா?
அதோட கலர் அதுலயே கொடுத்துருப்பாங்கண்ணே.
பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், green, red, red and green எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
ஆ
என்னண்ணே சொல்றீங்க?
சூப்பர்
ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலருண்ணே.
டேய், இருக்கிற மக்களுக்கு ஃபுல்லாமே இறக்கி விட்றா.
மாப்பிள. ஆனா உன் கலர்ல இல்லையா மாப்பிள? கண்டிப்பா
ஏய் இது என்னப்பா சிலுக்கு சிமிதாவில இருக்காங்க? இது யாருண்ணே?
இல்ல இல்ல, அவங்க வந்து இருந்தா அவங்க தான்.
இது
ஸ்கை ஷாட்டு
ஆனால் இதுதானே ஸ்கை ஷர்ட்டு. இது வந்து
என்னண்ணே சொல்றீங்க?
அப்படின்டா
ஆமாண்ணே, மூன்றரை இன்ச்சு ஸ்கை ஷர்ட்ண்ணே இது.
அப்படின்னா என்ன?
உங்களுக்கு இப்போ பஸ் பண்ணீங்கன்னா மேலே போயிட்டு உங்களுக்கு நல்லா ஃபங்க்ஷன் இருக்கும்ல,
வானத்துல போய் வெடிக்குமே,
தொங்குன்னு அடிக்குவேன். வா ரைட்
அதே தானே.
நம்ம
ரைட் சரி சரி சரி.
ஃபேன்சி ஃபேன்சி.
கீழே ரெண்டு வேடிக்கை பார்ப்போம்லண்ணே, அந்த வெடினே.
ஆமாங்க, வேடிக்கையான பார்த்துருக்கேன். இந்த வருஷம் வீடியோ போ வெடி போட போறோம்
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த இப்ப போட்டுருவோம்.
உங்க புண்ணியத்துல.
ம்
இதோட ரேட்டு வெறும் இரநூத்தி எழுபது ரூபா தானே.
அதை கேட்டு இந்த ரேட்டு கேட்கலையா பாண்டாவா? இது ஒண்ணு
ஆ,
இதோட ரேட்டு
இதுவுமே டூ ஃபார்ட்டி தானே உங்களுக்கு வரும்.
அப்படின்டா
இரநூத்தி ஐம்பதா?
என்னன்னே சொல்றீங்க? இரநூத்தம்பது ரூபா.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதா?
ஒண்ணுமே தெரியாது.
சரி சரி சரி.
பரவாயில்லைண்ணே, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இறக்கி இருக்காங்க.
மணி மணி மணி, எங்க அக்கா மையன் என்ன சொன்னான் தெரியுமா?
சரி
மனமான வெடியா வாங்கிட்டு வா மாமான்றேன். அப்ப போன் அடிச்சு, அதனால தான்டா பேசிக்கிட்டு
அப்படியா?
அண்ணே,
இருந்தேன்.
எல்லா வெடி வெடிச்சாலும் மனமானா
இருக்கையிலே பெரிய வெடி எங்க இருக்கு? இருக்கிற பெரிய வெடி
டேய் மணி,
அண்ணே. ஒரு ஒரு வெடினே வச்சோம்னா ஊரே பார்க்கணும்னே.
அண்ணே, அந்த அந்த தானே அந்த சிவப்பு இந்த எஸ்டி ஒய்எல் என்ன இருக்காது?
ஸ்டைலோ கலர்ஸ்னே.
ஆ ஸ்டைலோ கணக்கு அது எடுனே
ஸ்டைலோ கலர்ஸ்
இருநூத்தி நாற்பதுன்னு போட்டிருக்கு.
இருநூத்தி நாற்பது ஷர்ட் மேல
இருநூத்தி நாற்பது ஷாட்டானே.
இரநூத்தி நாற்பது சார்.
போய் வெடிக்குண்ணே.
என்ன சொல்றீங்க?
அண்ணே, அது எடுனே.
என்ன சொல்றீங்க? வச்சா கால் மணி நேரம்
டூ ஃபார்ட்டி ஷர்ட்
ஆமாண்ணே,
போகுமே அப்ப.
அரை மணி நேரம் போகுனே.
ஐயோ,
அரை மணி நேரம் வெடிக்குமா மனோஜ்?
ஒண்ணு அண்ணே
பத்த வச்சுட்டு நம்ம சேரை போட்டு உட்கார்ந்து பாக்குறதே வேலை.
என்ன சொல்ற?
ஆமா, அதோட்டுக்கு மேல போய் வானத்துல வெடிச்சுக்கிட்டே இருக்கும்ல.
வேற என்ன
அண்ணே எல்லாம் வந்து வேமா, மத்த பிராண்ட்லாம் ஒரு சில இதெல்லாம் வேமா டக்கு டக்குன்னு போய் உங்களுக்கு இரநூத்தி நாற்பது போறதே உங்களுக்கு தெரியாது.
ஆ
ஆமா,
இது இரநூத்தி நாற்பது நீங்க உட்காந்து எண்ணலானே,
என்ன சொல்றீங்க?
ஒன்று ஒன்று என்ன
என்ன பாவா சொல்றீங்க?
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா எண்ணிக்கலானே.
ஒன்று ஒன்று என்னதான் எல்லாமே மல்டி கலர் தான். உங்களுக்கு ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும், எந்த ஒரு ஃபெயிலியரும் இருக்காது உங்களுக்கு.
வேண்டா சீரட்டு இனிமேல எந்த சீட் அடிக்க போறீமா?
அண்ணே அப்ப அது விலை எப்படி கூட தானே இருக்கும்? அது என்ன ரேட்டு?
உங்களுக்கு அது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா தான்.
இந்த சீரட்டு அடிக்க போறேன்.
என்ன ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா தானா?
என்ன சிஸ்டர் ஃபில்டரா?
ஆமாம், அவ்வளோதான்.
ஒன்ன வாங்கி வச்சாலும் தீபாவளியை கொண்டாடிடலாமேனே.
ஏ இல்லடா,
ஆமாம், ரெண்டாயிரத்தி இரநூறுவா தான் உங்களுக்கு.
ஏய் டேய், நீ வாட்டுக்கு பத்த வச்சிடாதடா.
ஏய் காசு கொடுக்குற பிள்ளை போட்டு அப்புறம் பீரா
ஏ நில்லியா பாப்பம்யா,
என்னடா பண்ற?
சிஸ்டர் எடுத்து அடிக்க போறான். விளாடி வைடா.
அண்ணே இது ரொம்ப நேரம் இழுக்கலாம்னே, அதனால பத்த வைக்க பாக்குறேனே.
ஏய் வேணாம்டா,
ஏ நில்லியா.
ஓபன் பண்ணிட்டேனே. இதே இதுல என்ன
எந்த அந்த சீட்டு வர கோல்டு போட்டு பாவிகளா.
சிஸ்டர் ஃபில்டரியா?
சிசரா?
அண்ணே வாயில வச்சுறாங்க.
ஐயோ அப்படியா?
ஏய் வ-
அது அது வைக்கிறது இல்லை, கையில வைக்கிறது.
அட வெடிக்கிறதாம்டா அது.
கையில வைக்கிறதாம்டா. நீ வாட்டு
நான் எங்க தாத்தாக்கு வாங்கி கொடுத்தோம்னு வச்சுக்க, விடிய விடிய அடிப்பாரு.
ஏய் ஏய் இதெல்லாம் என்ன?
தாத்தா காலையில எந்திரிக்க மாட்டாருடா.
சரி சரி,
ஏய் இதெல்லாம் என்ன?
இது
ஏய் பாண்டா என்ன பாண்டா
வச்சு அடிக்கிறாரா.
நீங்க சின்ன கம்பி வச்சா உங்க கையில பட்டுருலனே, அதான் இது பெரிய கம்பினே,
நீ ஒண்ணு எடுத்தாருடா, ரெண்டு பேரும் கத்தி சண்டை போடுங்கடா.
என்ன?
என்ன சொல்றீங்க?
பெருசா இருக்கும் பாருங்க.
ஏய்
ஐ
ஏய்
டீ கம்பி மாத்தாப்பு இங்க வர்றா.
ஃபுல் கிராக்லிங்னே.
இத
அண்ணே வேற மாதிரி
இதெல்லாம்
வச்சவன
இருக்கு.
எவ்வளவுக்கா?
இது ஒன் எயிட்டி தானே.
ஒன் எயிட்டி தானா?
அப்பா வச்சா நூத்தி எண்பது மணி நேரம் அது வாட்டுக்கு புரிஞ்சுக்கிட்டே இருக்குப்பா ஒன்னு ஐடிக்கு. ஆமாப்பா ரைட் ஐயாரு
இத ஒன்னா பத்த வச்சோம்னா போதும், பத்து வெடிய பத்த வச்சுட்டு போயிடலாம்.
குழந்தைங்க சேஃபா பிடிச்சுக்கலாம் தானே.
மாப்பிள மாப்பிள இன்னொரு வெடி வாங்கிட்டு வர சொன்னாங்க மாப்பிள.
வாங்கினா அங்கதான் வெடி வாங்கினேன்.
என்ன வெடி மாப்ள?
இந்த கீழே வச்சோம்னா இந்த டப்பு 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 டப்புன்னு சவுண்ட் கேட்கும்ல குழந்தைகளுக்கு.
இதுவா? இந்த ஜி பூம்பா மாதிரியா?
ஆ
சோனா
ஸ்டோனு.
ஆ
அந்த
எத்தனை வருஷம் ஆனாலும் நீ நைன்டிஸ் கிட்ன்றத காப்பாத்திடுற காட்டிடுற.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அண்ணே இது இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க உங்களோட சொல்லுங்க. இது ஒன்லி பத்து ரூபா தான் ஒரு பாக்கெட்டு.
என்னென்ன சொல்றீங்க?
இதே எங்க ஊர்ல முப்பது ரூபா சொல்றாங்க.
ஒரு பாக்கெட் ஒன்லி பத்து ரூபா தான் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அது
ஏய் அப்ப பத்து பீஸ வாங்கி கொண்டு கொடுத்தனா
ஏய் இருபது பீஸ்
இருபது
உங்க அக்கா மைய
போட
பைசா போடுறேன். எனக்கு பத்து அவனுக்கு பத்து உனக்கு பத்து முப்பது போடுறான்.
வெடிச்சுக்கிட்டே இருப்பான்டா. ரைட்டு.
முப்பது பைசா கரண்ட் எவ்வளவு கரண்ட்.
இதெல்லாம் எங்களுக்கு.
ஏய் ஆ என்ன ஜல்லிக்கட்டு ஆண் ஜல்லிக்கட்டு கலக்கிறது.
பாகுபலி என்ன இங்க இருக்காப்ல படத்துல இல்லாம? ஏய் இங்க அக்கா இதெல்லாம் என்ன
ஏ
இது இதுதானே இருக்கிறதுலே பெரிய வெடி, யானை வெடி.
ஆ
யானை வெடியா?
ஆமாண்ணே, இந்த பாருங்க சைஸ் பாருங்க, ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு யானை மாதிரி இருக்கா.
ஆமா.
என்ன மாதிரியே இருக்கு. இல்ல என் நண்பன் மீச பண்ணி.
டேய் அடிச்சு விடுவேன்.
சரி சரி வளர்த்தி விடு.
இது இது ஒரு ஒரு பீஸ் வந்து அறுபது ரூபா வருதுண்ணே, ஃபுல்லா
இது எவ்வளவு பெரிய மொத்தமா?
ஆ
வந்து அறுநூறு ரூபா வரும்ண்ணே.
எவ்வளவு வெடி இருக்கு வர்றா.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
ஏய் அறுநூறு ரூபாய்க்குன்னா ஒருத்து
அதான்
பாத்துக்கோங்கண்ணே.
தான்டா.
டேய் இதான்டா இந்தா பாண்டா வெடி ஹல்க்கு.
ஹல்க்கு வாண்டா உடனே
என்னடா எனக்கு மேல இருக்கியாமே
அண்ணா இது எவ்வளோண்ணே?
நீ கருப்பா இருப்ப, அவன் பச்சையா இருக்கான்டா.
இது நூத்தி இருபது ரூபாண்ணே.
அவங்கள
அப்படியா? நூத்தி இருபது வெறும் நூத்தி
பரவாயில்ல.
மாப்பிள்ள மனோஜ்
இருபதா?
ஆமாண்ணே,
மனோஜ்
ஆ
ஏய் இது பூராமே நூத்தி
இந்த
ஆ
இருபதாப்பா.
துப்பாக்கி இப்பாக்கி எல்லாம் இருக்கானே.
இருக்குண்ணே, இருக்கு பாருங்க.
துப்பாக்கினா அது விஜய் நடிச்ச படம் தானே மாப்ள?
ஏய் அக்கா மையன் வாங்கிட்டு.
அண்ணே
பெரிய துப்பாக்கி
ஏய்
அண்ணா இது எவ்வளோக்கா?
இருக்கு.
இது இருநூத்தி இருபது தானே.
இது என்ன ஃபைவ் ஜி போட்டிருக்கு மாப்ள?
இது அணுகுண்டே பெரிய குண்டா இருக்குண்ணே,
இது என்னது?
ஏய்
டிஜிட்டல் பாம்.
டிஜிட்டல் பொம்மை. ஏய் இல்ல சுட்டு போடாரா.
ஏய் கண்ணா தூக்குடா. ஏய் தூக்குடா தூக்குடா. ஏய் சுரா பப்ஜி பப்ஜி.
தூக்குனே. அழுத்திரவா அழுத்திரவா?
ஏய் மச்சான் மச்சான் அத போடுறா டேய், எனக்கு உயிர் குடுறா டேய்.
ரிவ்யூ பண்ணவா உன்னைய?
ஏய் வேணாம் வேணாம் டேய்,
அண்ணே அழுத்துனேன்னு வச்சுக்க, ஓ உயிர் போயிருனே.
ஏய் எனக்கு உயிரை கூட இவன் உயிரை எடுத்துருவான். கையை கையை கீழே இருக்குடா.
போடா லூசு பண்ணி தம்பிட்டு போயிடா. அடுத்த வீடியோ பார்ப்போம்.
அண்ணே இது ஆ
அண்ணே இதுவுமே டம்மி கிடையாதுண்ணே. நீங்க இதை வச்சீங்கன்னா ஃபங்க்ஷன் வரும்.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாண்ணே, இதுவுமே நல்ல
என்னண்ணே
என்ன தம்மின்ற எங்க கடை
ஒரு டைமிங் வரும்.
கிறிஸ்டல் ஃபைவ் ஜின்னு போட்டிருக்கு.
ஆமாம், ஃபைவ் ஜிண்ணே உங்களுக்கு சூப்பராக இருக்கும் ஃபங்க்ஷன். உங்க கையில வச்சுட்டு நீங்க ஒரு
டவர் நல்லா கிடைக்குமாண்ணே?
நல்லா ஒரு ஒரு ரீல்ஸ் எடுக்கிறதுக்கும் இதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு மேலே பட்டாலும் ஒண்ணுமே ஆகாது.
ஆஹா மாசா.
இது ஸ்பார்க்
அப்ப பத்த வைங்க, இவர் மேல போட்டு பாப்போம்.
இந்த பத்த வச்சு காமிச்சிருவோம் காமிச்சிருவோம்.
ஏய் இந்த விட வேணாம்.
சரி, அடுத்து என்ன மாப்பிள்ள மனோஜ்?
அடுத்து மாப்பிள வேற என்ன அண்ணே?
விதவிதமான வெடி வச்சு தர பண்ணேன்
மேல போய் வெடிச்சு அப்படியே அப்படியே அலை மாதிரி கொட்டும்லண்ணே,
அது.
இருக்குண்ணே.
அந்த மாதிரி ஸ்கை ஷாட்டு.
நம்மகிட்ட வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குண்ணே.
ஆ
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூன்றரை வெரைட்டிண்ணே, மூன்று இன்ச் பைப்பு சொல்லுவாங்க.
மூன்றரை இன்ச் பைப்பு. ஓகேண்ணே.
இன்னொன்று வந்து இருக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நாலு இன்ச் பைப்பு வரும்.
அதுவானே அந்த கோல்டன் ஐ நல்லா த்ரோ இருக்கும் லாங்கு.
இருக்கிறதுல பெருசுண்ணே, கோல்டன் நைன் இருக்கு, இருக்கிறதுல பெருசுண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
ஆ
உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஹைட் டிஃபர் ஆகும்.
ம் ஓ ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் வரும், அது ஒரு கலர் வரும். உங்களுக்கு கலர் டிஃபரன்ஸ் தான். அது இல்லாமல் பைப்போட ஹைட் டிஃபரன்ஸ் வரும்.
ஆ ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு.
என்னண்ணே சொல்றீங்க? அவ்வளோதானா? த்ரீ டுவெண்ட்டி தானா?
ஆமாண்ணா, த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தான் வரும்.
எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்ல விற்கிறாங்கண்ணே வெளியில.
ஏய் மனோஜ்,
ஆமாண்ணே, த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தான் வரும்.
அண்ணே சீனி வெடியிலண்ணே, குருவி வெடி.
இங்க வர சீனி வெடியா குருவி வெடியா?
ஆமாண்ணே, சின்ன வயசுல பத்த வச்சு தூக்கி எரிஞ்சு விளாண்டுக்கிட்டு போம்ல.
அண்ணே எவ்வளோண்ணே இது? எவ்வளோங்க இது?
அண்ணே
இது வெறும் நீங்க இது எவ்வளவு நினைக்கிறீங்கண்ணே?
இதை பார்த்தோன்னே குழந்தையாவே ஆயிட்டாரு.
நீங்க தான் சொன்னீங்க, எங்களுக்கு விலை தெரியலையே.
இது வெறும் ஒரு பாக்கெட் ஆறு ரூபா தானே.
எப்படி முன்னூத்தம்பது ரூபா இருக்கும்.
ஏய் மீசமணி,
இல்ல இல்ல அங்க வாட, இங்க வர்ற ஆறு ரூபாயாம்டா. டேய் இங்க வர குருவி வெடி ஆறு ரூபாயாம்டா.
ஏ இங்க குருவி வெடி ஆறு ரூபா தானாம்டா. நம்ம ஊர்ல ஏமாத்தி இருக்காங்க எத்தனை வருஷம்.
ஜி ஹெலிகாப்டரியா?
சத்தியமாடா. எலி பறந்து மதுரைக்கு போயிருமா?
அதுதான் பார்த்தேன்.
ஒரு நாள் லூசு போல இங்க மெட்ரோ ட்ரெயினே வந்துருச்சாம்டா.
எங்க
இந்த வர்றா
மெட்ரோ ட்ரெயின் இந்த இருக்கு பாரு, ட்ரெயின் பஸ் எல்லாமே இருக்குடா.
என்ன போல தூங்கிக்கிற இங்க.
ஒண்ணு சாப்பிடுற ஐட்டமா இருக்கு, இல்லைன்னா பறந்து போற ஐட்டமா இருக்கு.
இந்தா குடி.
ஏய் இது வந்து வெடியாம்டா, இது பெப்சிடா.
என்ன சொல்ற
இப்பதான் சொன்னா. ஆமா, கேனை ஓபன் பண்ணி பத்த வச்சா புஷ்ஷுன்னு
அண்ணன் சொல்லிட்டாப்ல முன்னாடியே.
அண்ணா? என்னண்ணே சொல்றீங்க?
வருமா?
அண்ணே இது வந்து பெப்சி கிடையாது,
என்ன உன்னை எனக்கு ஒண்ணும் புரியல, என்ன சொல்றீங்க? அம்போட்டு லாலிபப் வச்சிருக்கீங்க, தண்ணி பழம் வச்சிருக்கீங்க, இங்க பாத்தீங்கன்னா குல்பீண்டு வச்சிருக்கீங்க, இங்க ஸ்கூல் பஸ் வச்சிருக்கீங்க, இங்க
நீங்க
இங்க பால் டப்பா, பால் டப்பா,
மெட்ரோ வச்சிருக்கீங்க, பால் டப்பா வச்சிருக்கீங்க, பால் பவுடர் டப்பா மாதிரி இருக்கு. இது வந்து இந்த
ஐபிஎல்
ஐபிஎல்
ஐபிஎல் மேட்ச் வச்சிருக்கீங்க. அடுத்து இந்த அப்படியே வந்து போனு, இந்த வைரஸ் மாதிரி வருவான் பாரு, இந்த இது பண்ணிட்டோம்னா ரீசெட் அடிச்சோம்னா அவனை வச்சிருக்காங்க.
ஆண்ட்ராய்டு. ஆமா, ஆண்ட்ராய்டு வைரஸ்
அடுத்து என்ன என்ன உங்க மனசுல என்னவே நினைச்சிருக்கீங்க?
விதா விதமா வச்சிருக்கீங்க
பூரா திங்கிற ஐட்டமா வச்சுக்கிறேன்.
ஆஹ்
மாப்பிள.
எல்லாமே வெடிக்கிற ஐட்டம் தானே,
மாப்பிள
அதான்டா நம்ம கடை ஸ்பெஷல் கடைடா லூசு போல.
எல்லாமே வெடிக்கிற ஐட்டம் தான்.
அண்ணே
என்ன சொல்ற மிஸ்மணி?
இந்த தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கே நம்ம கடை தான். நம்ம கடை பேர்
கடவே
ஏ
சொல்றா.
கோப்ரா கிராக்கர்ஸ்
ஆமா, கோகுரா கிராகார்ஸ் அப்படின்னு
பயலேடா எப்பன்னு
அப்பொண்ணு.
அப்பன்னு
குஜிலி
அண்ணே அண்ணே
தும்பாடா.
எப்படி வெடிக்கும்?
இப்ப போடுவோம் டம்மு டுமுட்டு.
வேற மாதிரி வெடி
இந்த போட்டுருவோம்.
அண்ணே.
வாங்க வாங்க.
இன்னொரு ஒரு வெடி சொல்றாங்கண்ணே, பத்த வச்சு வெடிச்சா மேல போய் மேல இருந்து பேராசூட்ல இருந்து வருமானே வெடி.
ஏய் என்னடா சொல்ற? ஏய் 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 செத்துறா. எதுடா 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 மாட்டா
உண்மைதான்டா, உண்மைதான்டா அண்ணே.
அந்த வெடியை காட்டுங்கண்ணே.
பேராசூட்டா?
ஆமாடா
இங்க வந்து பாருடா, இதான அந்த வெடி, பேராசூட்டு வெடி. நம்ம கடையில ஸ்பெஷலா இறக்கிருக்காங்களா?
ஆமாண்ணே.
அண்ணே
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களை பத்த வச்சுன்னா மேலே போயிட்டு நைட்ல
அண்ணே பத்து கிலோ பாண்டா உள்ள உட்காந்துருவா.
அவனை அனுப்பிடுங்க, செவ்வாய் போயிட்டு வரட்டும்.
பறந்து போய் பேர சொல்லு வா கீழே விடு
அப்படிலாம் வர முடியாதுன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வெடி தான். இங்க மேலே போய் பத்த வச்சீங்கன்னா இது அயன் பிராண்டு, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ
நீங்க பத்த வச்சு மேலே வச்சீங்கன்னா
அண்ணே இப்ப பத்த வைக்கவானே.
வச்சிருவான்.
இப்பயே வச்சுக்கோங்க. நீங்க வெடிச்சு பார்த்து வாங்கிப்போங்க. எல்லா வெடியுமே நீங்க வெடிச்சு பார்த்து வாங்கிட்டு போங்க,
சூப்பர்ண்ணே
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ஓகேங்களா?
சூப்பர்ண்ணே.
மேலே போயிட்டு பேராசூட் மாதிரி வரும், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
நண்பர்களே பாத்தீங்கன்னா இந்த கடைனா ஒரு தரமான கடை.
வெடி ஃபுல்லா குவாலிட்டியா கொடுக்குறாங்க.
வெடி, ஆமா குவாலிட்டியா இருக்கு. வெடி வெடி ஒவ்வொரு வெடியும் தரமா இப்ப வெடிச்சு காட்ட போறோம் நண்பர்களே.
மனமா
மனமா குணமா
குணமா கொடூரமா
கொடூரமா.
அவ்வளவுதான்.
சிறப்பா இருக்கும் வெடி. நீங்க வந்து பாருங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா கடைக்கு வந்து வாங்குங்க. இது எங்க இருக்குன்னா நம்ம சிவகாசியில உள்ள கோப்ரா
கோப்ரா கிராக்கர்ஸ்.
அண்ணே அண்ணே
கிராக்கர்ஸ்.
கிராக்கர்ஸ்.
அண்ணே உண்மையில ஏய் வளவளன்னு பேசாத மணி.
சரியா சரியா சரியா
மனோஜ் அண்ணே கை கொடுங்க. அண்ணே சூப்பரா குழந்தைகளுக்குல இருந்து பெரிய ஆளு வரைக்கும் வெடிக்கிற வெடி ஃபுல்லாமே உங்க கடையில சூப்பரா இருக்குண்ணே.
ஆமாண்ணே,
மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூரு, இங்க இருங்க எல்லாருமே என் நண்பர் ஃபாலோவர்ஸ் வருவாங்க.
எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும்
உங்க ஐடியும் ஃபாலோ பண்ண சொல்றேன். அவங்களை ஃபுல்லாமே நீங்க சப்போர்ட் பண்ணி தரமா குணமா கொடூரமா கொடுங்க.
கண்டிப்பாண்ணே. உங்க சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா டிஸ்கவுண்ட் தருவோம்.
விநாயகர் சரிண்ணே, விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு, அடுத்து தீபாவளி வருது.
ஆமாம் ஆமாம்,
தீபாவளிக்கு வந்து எனக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வேணும்.
கண்டிப்பாண்ணே, போட்டு போடுங்க.
அண்ணே.
அக்கா அக்கா நீட்டா இருக்குக்கா கடை, உண்மையில மனமா இருக்குக்கா.
நீட்டா.
ஐயோ புகழ்றானே அண்ணே, ஒத்த ரூபா கொள்மையா நாய் உனக்கு.
ஐயோ ஐயோ ஏய் மணி மணி
ஏய் நீ நீ சொல்லாம இதே பாரு, ஏதோ இப்ப அடி போடுற கம்மி பண்ண சொல்லி.
அதான் அதான் கையில இரு.
அக்கா
ஏய் மணி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் மணி இருக்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வெடி வாங்கிட்டு.
அதுக்கு தான் நீ அடி போடுற தெரியுது. அண்ணே இப்போ வந்து ஆன்லைன் புக்கிங்லாம் இருக்கானே. இப்போ நாங்கள் பைக்கில் தான் வந்தேன்.
கண்டிப்பா இருக்குண்ணே. ம்,
இவ்வளோ சரக்கு எடுத்து போக முடியாது. ஆன்லைன் புக்கிங் இருக்கா?
நீங்க எந்த ஊருண்ணே?
மதுரைண்ணே.
நாங்க மதுரை.
மதுரைன்னா ஒரே நாளில் டெலிவரி கொடுத்துடலாண்ணே.
என்ன பாபா
நம்ம போறதுக்குள்ளே வெடி வந்துரும் போல.
ஆமாண்ணே.
ரைட்டு.
அதுவுமே பார்த்தீங்கன்னா பேக்கிங் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க.
ரைட்டு. ஆ
ஆகா
ஓ
ஆஹா
இந்த மாதிரி பேக்கிங் வரும்.
ஏய் ஏய் மணி மழை பெஞ்சாலும் நனையாதுல.
நனையாது மலை சாரல் கூட.
ஆமா, நீங்க சூப்பரா இருக்கும். நீங்க தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வீட்டுல வாங்கி வச்சாலும்
ஆ
சூப்பர்ண்ணே.
இது வந்து பதத்து போகாது,
பழுத்து போகாது.
ஆ
எந்த ஒரு இதுவுமே இருக்காது. வெடியுமே பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு சூப்பரா வெடிக்கலாம் உங்களுக்கு.
சூப்பர்னு.
சூப்பர்ண்ணே, வெரி குட் வெரி குட்.
இல்ல ஏய் இப்ப அடுத்த வீடியோல இப்ப வெடிச்சு காமிக்க போறேன்.
கண்டிப்பா நாங்க
அவ்வளோதான்.
கண்டிப்பா நான் இத ஃபுல்லாமே பார்த்து
சொன்ன நாங்க சொன்ன வெடியை ஃபுல்லா இப்ப வெடிச்சு அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றத இப்ப காட்ட போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஃபுல் வீடியோ பாருங்க. ஃபுல் வீடியோ பார்த்தா கடைசியில் தான் வெடி வெடிக்கிறது வர.
வீடியோ பாக்குறவங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இந்த இப்பயே போய் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா
அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு, அது என்னன்றா சொல்றோம்.
ஏய்
இது பாருப்பா. ஓகே, இந்த வீடியோ இதை முடிச்சுக்கிறோம். அதாவது தமிழ்நாட்டு மொழி மட்டும் இல்லை, கேரளா,
ஆந்திரா,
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 கர்நாடகா.
கர்நாடகா
கர்நாடகா.
கர்நாடகா எல்லாமே ஆன்லைன் புக்கிங். நீங்க வீட்டில் உட்காந்து இந்த ஸ்க்ரீன்ல நம்பர் ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்க.
கண்டிப்பா கால் பண்ணி கேளுங்க. எல்லா லாங்குவேஜும் அண்ணன் பேசாப்ல, அண்ணன்ட்ட பேசி நீங்க
அண்ணன் டக்கு போன அமைச்சுடுவேன். ஆமா,
சும்மா
வாங்கிக்கோங்க, பிரச்சனை இல்லை.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
சேஃபா
அப்புறம் யாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்க,
ஆமா,
வாகனத்தை
மெதுவாக ஓட்டுங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க, ரோட்ல ஓட்டுங்க.
கவனமா கண்ணை பார்த்து ரோட்ல ஓட்டுங்கண்டு.
இந்த தீபாவளிக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம அண்ணன் கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா
லைக் பண்ணுங்க.
என்னுடைய ஃபாலோவர்ஸு இந்த ஐடியா சொன்னால் அந்த வீடியோ பார்த்து வந்தால் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் உண்டு உங்களுக்கு.
கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பா உறுதி.
சத்தியமா பாவா, கடவுள் சத்தியமா.
ஏய் மாஸ் மாதிரி ஒழுங்கா வீடியோவை.
நீங்க எவ்வளவு பர்ச்சேஸ் பண்றீங்களோ அது தனியா டிஸ்கவுண்ட் இருக்கு, அது தனியா கிஃப்ட்டும் இருக்கு.
ஏ பாய் சொல்லுங்க.
போடா, சுச்சு சுச்சு சுச்சு
Thanks.
பாய்.
சும்மா.
சுச்சு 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 சு.